Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இருக்கோம் பார்த்திங்களா, அதாவது இல்லத்தரசிகள் பெண்கள் நம்ம தாங்க. நம்ம வந்து கடன் நிறைய இருக்குது அப்படின்னா அதை தவிர்த்துட்டு நிறைய பணம் சேமிக்கணும். அது எப்படி சேமிக்கணும் அப்படின்னா, நம்மளோட அடுப்பங்கரையிலேருந்தே சேமிக்கலாம். குட்டி குட்டி டிப்ஸு தான். ஏன்னா நிறைய பேர் வந்து என்கிட்ட, அக்கா நீங்கள் பேசுகிறது மோட்டிவேஷ்னலாக இருக்குது, ஜாலியாக இருக்குது, அப்போ எங்கள் வீட்டில் நிறைய கடன் இருக்குது, மண்டை எப்போவுமே அந்த கடனை பற்றியே நினைக்குதுக்கா, அதை வந்து மண்டை வந்து எப்போ கடனை பற்றி நினைக்காம கொஞ்சம் ஹாப்பினஸ்ஸாக வச்சுக்கணும், அதுக்கு 1-2 டிப்ஸு சொல்லித்தாங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக தான் இன்றைக்கி இந்த வீடியோ. சரியா? கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நீங்கள் இப்போவே லைக் மட்டும் போட்டுட்டு பாருங்கள். சரியா? நீங்கள் கொடுக்குற குட்டி குட்டி லைக்ஸ் மட்டும்தான் நான் தினமும் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு என்ன கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணும். சரியா? ரொம்ப நேரம் பேசாமல் வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா, நம்ம எப்போவுமே ஒன்றே ஒன்று நினைக்கணும். கடவுளாக இருந்தாலுமே அவருக்கும் கடன் இருக்கும், கடன் இல்லாத மனுஷன் கிடையாது. சரியா? ஐயோ நமக்கு மட்டும்தான் கடன் இருக்கா, அவங்களுக்கெலாம் இல்லையா, அவங்களாம் ஜாலியாக போகிறாங்க, கழுத்து நிறைய நகையை போட்டுட்டு போகிறாங்க அப்படின்னு நினச்சா அது நம்மளோட முட்டாள்தனம். நம்ம அவங்க கிட்ட போய் பார்த்தோமா, பக்கத்து வீட்டுக்காரியோ சொந்தக்காரவங்களோ அவங்க கிட்ட போய் பாருங்கள், அங்கே போய் பார்த்தாலும் அத்தனையும் சொக்கத்தங்கம் சொக்கத்தங்கம் ஜுவல்லரி அப்படிங்கிற மாதிரி எல்லாமே அத்தனையும் கல்யாணி கவரிங்காக தான் இருக்கும், தங்க நகை இருக்காது. ஏன்னா இப்போ வந்து இப்போ இருக்க காலகட்டத்தில் எல்லாருமே சொந்த வீடு போடணும், நிலம் வாங்கணும், பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட இருக்க நகை எல்லாம் கொண்டு பேங்கில் கொண்டு ஈடு வைக்கும். அப்போ எல்லாருமே நம்மளே மாதிரி தாங்க. நம்மளும் வெளியே ஒரு இடத்துக்கு கிளம்புனா கண்டிப்பாக கவரிங்க தான் போட்டுட்டு போகிறோம். அதனால எப்போவுமே நம்ம வீட்டில் ஒரு கடன் இருந்துச்சுன்னா அதில் வந்து அடுத்த வீட்டுக்காரவங்கள பற்றி நம்ம நினைக்கவே கூடாது. அது அவங்க லைஃப் அவங்க வாழ்கிறாங்க, இது நம்ம லைஃப் நம்ம வாழணும். நம்ம அடுத்தவங்களையே நினச்சிட்டு இருக்க இருக்க நமக்கு ப்ரெஷர் ஏறிக்கிட்டே இருக்கும். சரியா? இனிமேல் ஒரே ஒரு இதுதான், கடன் யாருக்கு தான் இல்லை, எல்லாருக்குமே இருக்குது. இனி நான் ஹாப்பியாக தான் இருப்பேன், நம்மளாலேயும் கடனை அடைக்க முடியும் அப்படின்னு சின்னதாக நீங்கள் வந்து பாசிட்டிவாக நினச்சிட்டிங்க அப்படின்னாலே உங்களை விட்டு கடன் வந்து ஒரு 8 அடி தள்ளி தான் நிற்கும். சரியா? என் வீடியோ பார்க்க யாருமே கடன் இருக்குது அப்படின்னு மட்டும் புலம்பாதீங்க. சரியா? எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ வந்து நம்ம கடன் இருக்குது கடன் இருக்குன்னு நினச்சி புலம்பிக்கிட்டே இருப்போம். அதனால வயிற்றை காயப்படுவோம், வயிற்றுல அல்சர் வரும், ப்ரெஷர் ஏறும், மண்டை சரியில்லாமல் ஆயிரும். உடனே கடனுக்கு மேலே கூட கொஞ்சம் கடன் எடுத்து ஹாஸ்பிட்டலில் போய் டாக்டரை தான் வாழ வைக்கணும். தேவையா இது நமக்கு? சும்மா போகிற தவளையை தூக்கி பாக்கெட்டில் விட்ட கதை மாதிரி நம்ம சும்மா சும்மா நினச்சி புலம்பிக்கிட்டே இருந்து டாக்டரை போய் பார்க்குறோம். சரியா? இனிமேல் வந்து கடன் இருக்குது அப்படின்னு புலம்பாதீங்க. வேணா அதை எப்படி அடைக்கலாம் அப்படின்னு மட்டும் அந்த மூளையை போட்டு கசக்கி எடுங்க. கண்டிப்பாக மூளை வந்து ரொம்ப பெருசு. யோசிக்க யோசிக்க நிறைய விஷயங்கள் நம்மக்கிட்டேயே இருக்கும், நம்ம வீட்டுக்குள்ளேயே இருக்கும். சரியா? நம்ம நினச்சா மட்டும்தான் நம்மளோட கடனை அடைக்க முடியும். எனக்கு தெரிஞ்ச 1-2 பாயிண்ட்டு சொல்லித்தாரேன், அதை அப்படியே ஈஸியாக பிக்கப் பண்ணுறது உங்களோட கையில் தான் இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா, சீப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு எப்படி சொல்கிறது, ஆரோக்கியமே இருக்காது. அதால் நமக்கு ஒரு அன்ஹெல்த்தி தான். அப்படிங்கும்போது கடன் இருக்கிற நேரத்துலேயும் ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, தினமும் சாயந்தரம் இந்த தள்ளு வண்டியில் கொண்டு வருவாங்க பார்த்தீங்களா, பானிபூரி, அப்புறம் கலர் கலர் ஜூஸு, ராத்திரி ஆகுனா நூடுல்ஸு, ஃப்ரைட் ரைஸு, இந்த மாதிரி வாங்கி தும்பாங்க. வீட்டிலையே இருக்கிறது 5 லட்சம் 10 லட்சம் கடன் இருக்குது. இந்த நேரத்தில் வீட்டில் நல்ல சாப்பாடு வாங்கி சாப்பிட்டா கூட நமக்கு பிரயோஜனம் உண்டு. பானிபூரி, கண்ட கண்ட கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி குடித்து அதால் நம்ம உடம்பை தான் கெடுத்துக்கிறோம். சரியா? அதே போல் கடன் இருக்கிற நேரத்தில் நம்ம 2 நேரம் சாப்பிடாம இருந்தால் கடன் அடைபடும், நம்ம வந்து சத்துள்ளதை சாப்பிடாம இருந்தால் கடனை அடைச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறதும் பெரிய முட்டாள்தனம் தான். சரியா? நல்ல ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக சாப்பிட்டா நம்ம உடம்புக்கு தேவையான உணவு வந்து உள்ளே போய்கிட்டே இருக்கணுங்க. கடன் வந்து இருக்க தான் செய்யும். அதுக்காக ஓவராகவும் கடையில் வாங்கி திங்கக்கூடாது. சாப்பிடக்கூடியதை எப்படி சாப்பிடணும்? நல்ல ஆரோக்கியமான உணவாக திங்கணும். தினமும் சாப்பாட்டில் பால், மீன், முட்டை, கீரை ஏதாச்சும் ஒவ்வொன்று ஏதாச்சும் ஒரு 2 சத்துள்ள பொருளாவது உள்ளே போய்கிட்டே இருக்கணும். என்னக்கா டக்குன்னு இப்படி சொல்கிறீங்க, திடீர்னு திங்காதன்னு சொல்கிறீங்க அப்படின்னு இப்போ நீங்கள் கேட்பீங்க. ஏன்னா நம்ம மக்களோட மண்டையை பற்றி எனக்கு தெரியும். அதுக்காக நான் தினமும் கடன் இருக்க நேரத்தில் தினமும் ஆப்பிள் ஆரஞ்சு வாங்கி தின்னுங்கன்னு சொல்லலை. 5 ரூபா கொடுத்தா எலுமிச்சை பழம் கிடைக்குமா? அதை தினமும் மத்தியானம் ஒரு கப்பு ஜூஸ் போட்டு அப்படி குடிங்க. நன்னாரி பாட்டில் ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க, அதில் கலந்து குடிங்க. எதுக்கு அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நெல்லிக்காய் எலுமிச்சை பழத்துலலாம் நம்ம ஆரஞ்சு பழத்தில் உள்ள சத்து விட்டமின் சி அது அப்படியே நிறைஞ்சிருக்குது. ஆரஞ்சு பழம் தான் தினமும் 100 ரூபாய்க்கு வாங்கி திங்கணும் அப்படி கிடையாது. நெல்லிக்காய், எலுமிச்சை இதெல்லாம் நமக்கு மார்க்கெட்டில் சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும். அதில் அந்த வைட்டமின் சி அப்படிங்கிற சத்து இருக்கிறதுனால நம்ம வந்து ஈஸியாக வந்து வாங்கி சாப்பிடலாம். சரியா? இந்த மாதிரி தான். அதே மாதிரி ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, கடையில் போய் கீரை போட்ட வடை வாங்கி சாப்பிடுவாங்க. அப்படி எண்ணெயில் பொரிச்சதாகவே வாங்கி சாப்பிடுவாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, அதே கீரையை ஒரு கட்டு வாங்கிட்டு வந்து வீட்டில் பொரியல் பண்ணிடுங்க. அப்படிங்கும்போது நீங்கள் 2 வடையை 20 ரூபா கொடுத்து வாங்குறதுக்கு ஒரு கட்டு கீரையை 20 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டில் உள்ள எல்லாரும் நீங்கள் வந்து கீரை பொரியல் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். சத்துக்கள் நம்ம வைக்கக்கூடிய கீரை வடையை விட இந்த கீரை கூட்டில் தான் நிறைய முழுமையாக இருக்குது. சரியா? இப்படி நம்ம கொஞ்சம் யோசித்து பண்ணணும் அப்படின்னா நம்ம உடம்பையும் நம்ம ஆரோக்கியமாக வைக்கலாம். ஒரு ஃபோனில் சார்ஜ் போடுறது எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி தாங்க நம்ம உடம்புக்கும். நல்ல ஆகாரங்கள் வந்து உள்ளே போய்கிட்டே இருக்கணும். கெட்ட எண்ணங்கள் வந்து உள்ளே போகவே கூடாது. ஏன்னா கெட்ட எண்ணம்னா நம்மளால் முடியாதா நம்மளால் முடியாதா அப்படின்னு நினைக்க நினைக்க நம்ம என்னதான் நல்லதாக சாப்பிட்டாலும் அது உள்ளே போய் என்ன செய்யாது, உள்ளே போய் செரிமானம் ஆகாது. புரியுவா? அப்போ கடன் இருக்கிற நேரத்தில் கவலை விட்டுட்டு நம்ம என்ன பண்ணணும், பாசிட்டிவாக நினச்சி நல்லா ஹெல்த்தியாக சாப்பிடணும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கிச்சன்லேயே எப்படி பைசா சேமிக்கலாம் அப்படின்னா, நம்ம தினமும் யூஸ் பண்ணக்கூடிய பால் பாக்கெட்டு கவரு, சிரட்டை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நியூஸ் பேப்பர், இது எல்லாமே நம்ம ஒரு ஓரத்தில் பிளாஸ்டிக் பாட்டில் இதெல்லாம் நம்ம ஒரு ஓரத்தில் சேவ் பண்ணிகிட்டே வச்சுட்டு ஆக்கர்காரன் வரும்போது தூக்கி கொடுத்துட்டோன்னு வைங்களேன், அதுக்கு ஒரு அமௌண்ட்டு கிடைக்குமா? அந்த அமௌண்ட்டை வச்சு அன்றைக்கி நம்ம ஏதாச்சும் ஒரு குட்டியாக ஒரு பொருள் வாங்கி கிச்சனில் ஈஸியாக ஒரு சாதாரண ஒரு அப்பளக்கட்டாவது வாங்கலாமா? அது ஒரு கூட்டு தானே நமக்கு. அந்த மாதிரி நம்ம கிச்சன்லேயே நம்ம நினச்சா கண்டிப்பாக பணத்தை சேமிக்க முடியும். கடைக்கு போயிட்டு மீதி சில்லற காசு வந்துச்சு அப்படின்னா அதை வந்து நீங்கள் கடுகு டப்பாவில் போட்டு வைங்க. அதை வந்து தினமும் எடுக்கக்கூடாது. அதுக்குள்ளே போட்டு போட்டு நமக்கு ஒரு நாள் ரொம்ப மூச்சு முட்டக்கூடிய அன்னைக்கு ஐயோ நம்ம கையில் பைசாவே இல்லையே, ஒரு 50 ரூபா யாராவது தந்தால் நல்லா இருக்குமே நினைக்கும் போது கடுகு டப்பா ஞாபகம் வரும். அப்போ போய் நமக்கு அப்போ தான் நமக்கு வந்து ஒரு உண்மையான நண்பன் அப்படிங்கிற மாதிரி கடுகு டப்பா நமக்கு ஹெல்ப் பண்ணும். சரியா? நம்மளோட சேமிப்பு நம்மளோட செலவு ரெண்டுமே ஒரு நம்ம வீட்டில் கலந்துருக்கு அப்படின்னா அது நம்மளோட அடுப்பங்கரை மட்டும்தான். அங்கே தாங்க நம்மளால் நிறைய சேமிக்க முடியும். இப்போது நம்மளோட கிச்சனுக்கு ஒரு பொருள், அது மளிகை பொருளாக இருக்கலாம், இல்லை ஒரு அலங்கார பொருளாக இருக்கலாம், ஏதோ ஒரு பொருள் நம்ம வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு கடைக்கு போகிறோம். அதோட விலையை பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு 3000 ரூபா போட்டிருக்குன்னு வைங்களேன். நானாக இருந்தால் சத்தியமாக வாங்க மாட்டேன். ஏன்னா நான் வந்து என் புருஷனோட உழைப்பாக ஒரு செகண்ட் யோசித்து பார்ப்பேன். காலையிலேருந்து ராத்திரி வரை கஷ்டப்பட்டு வர புருஷனோட சம்பளத்தை விட இந்த பொருள் வந்து 4 மடங்கு ஜாஸ்தியாக இருக்குது. அப்போ இந்த பொருள் நமக்கு தேவையா இப்படின்னு யோசிச்சிட்டிங்கன்னு வைங்களேன், கண்டிப்பாக பைசா வந்து நம்ம கையை விட்டு போகாது. இல்லை நான் வாழ்ந்த அந்த பொருள் கூட தான் வாழ்வேன், என் புருஷன் எனக்கு வேண்டான்னு நினச்சா சத்தியமாக நம்மளால் முன்னேறவே முடியாது. ஏன்னா நம்ம வந்து வீட்டில் சமையல் வேலை பண்ணிவிட்டு துணி துவைச்சிட்டு இருக்கோமே தவிர நம்மளால் பணத்தால் பிரயோஜனம் இருக்கான்னா கண்டிப்பாக கிடையாது. அப்படிங்கும்போது அந்த உழைச்சிட்டு அந்த பணத்தை கொண்டு வந்தால் மட்டும்தான் இப்போ இருக்க காலகட்டத்தில் மனுஷன் வாழ முடியும் அப்படிங்கிற நிலமையில இருக்கும். அப்போ அந்த பணத்துக்கு நம்ம வந்து மதிப்பு கொடுக்கணும். அந்த பணத்தை கொண்டு வர மனுஷனுக்கும் நம்ம வந்து என்ன பண்ணணும், ஒரு மதிப்பு கொடுத்துருக்கணும். அதை எப்படி கொடுக்கணும், இந்த மாதிரி சிக்கனத்தை காட்டி தான் கொடுக்க முடியும். அதே மாதிரி கடைக்கு போகிறோம் அப்படின்னா கையில் லிஸ்ட்டு பேப்பர் வந்து எழுதிட்டு போயிருங்க. ஓடி போய் கடையில் போய் ஆஃபர் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த 3000 ரூபா பொருளை 1500 ரூபாய்க்கு தரோம், ஒரு பாக்கெட் குலோப் ஜாமுன் வாங்கினா இன்னொரு பாக்கெட்டு ஃப்ரீ அப்படின்லாம் போட்டிருப்பாங்க. அதெல்லாம் கண்கட்டி விற்ற மாதிரி. தேவைன்னா மட்டும்தான் வாங்கணும், தேவையில்லையே அங்கே ஒரு ஆணியும் பிடுங்காமல் எதை லிஸ்ட்டில் எழுதிட்டு போயிருக்கீங்களோ அதை மட்டும் வாங்கிட்டு வாங்க. சரியா? ஏன்னா இதெல்லாம் நான் எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம வீட்டு அடுப்பங்கரையில் நம்ம சிக்கனத்தை மெயின்டைன் பண்ணிட்டோம் அப்படின்னாலே வீட்டு செலவில் பாதி குறையுங்க. ஒரு பெண் நினச்சா மட்டும்தான் எதையுமே சாதிக்க முடியும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம், நான் ஒரு தடவை கடைக்கு போயிட்டு இந்த மாதிரி தான் ஒரு டப்பாவில் இருக்க ஒரு பெரிய பேரிச்சம்பழம் இது, அது வந்து நான் எங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தேன். எங்கள் வீட்டில் வந்து ரொம்ப குவாலிட்டியெல்லாம் இருந்தால் யாரும் திங்கவும் மாட்டோம். என்ன ஒன்று வாங்கிட்டு வந்து அது அப்படியே தான் வீட்டில் இருந்துச்சு. என்ன சொல்ல வரேன்னா, நம்ம வீட்டில் எல்லாரும் எது எதை சாப்பிட்டு பழகிருக்காங்களோ அதை வாங்கினா போதும். கடையில் போய் புதுசாக ஒரு கவரை பார்த்தேன், புதுசாக ஒரு அழகான டப்பாவில் ஒரு பொருளை பார்த்தேன், இதை இன்றைக்கி வாங்கிட்டேன் என்னென்னு அதை நிறைய விலை கொடுத்து வாங்கிட்டு வந்து கடைசியில் அதை குப்பை தொட்டியில் போடுற மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம வீட்டில் இட்லி மாவு திங்குறாங்களா, அப்போ இட்லி மாவை தான் வாங்கிட்டு வரணும். அதுக்கு பதிலாக அணில் ராகி மாவு, அணில் சேமியா மாவுன்னு சும்மா எதையாவது வாங்கிட்டு வரக்கூடாது, சரியா? ஏன்னா அதோட விலை கம்மி தான், 20 ரூபா 30 ரூபா தான் இருக்கும். அந்த 30 ரூபாய்க்கு நம்ம இட்லி தோசை மாவு ஏதாவது வாங்கிடலாம்ல, அதுக்காக அப்படி சொல்கிறேன். இப்படி குட்டி குட்டி தப்புகள் வந்து யார் பண்ணுறா? நாம தானே பண்ணுறோம். கொஞ்சம் மண்டையை தட்டி விடுங்க, நம்ம மண்டை கரெக்டான வழியில் போய்கிட்டே இருக்கும். கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து கடையில் போய் தண்ட செலவு மாதிரி கீரை காய்கறி இதுக்கெல்லாம் ரூபா கொடுக்குறோம் பார்த்தீங்களா? நம்ம வீட்டிலையே மாடி தோட்டம் வைங்க, மொபைலில் பாருங்கள் என்னென்ன காய்கறிலாம் வீட்டில் வளர்க்கலாம், என்னென்ன செடியெல்லாம் நம்ம ஊருக்கு பக்கத்துலேயே கிடைக்குதுன்னு வாங்கி வீட்டிலையே வளர்த்துட்டோம்னா அது ரொம்ப ரொம்ப நல்லது. வெண்டைக்காய், கத்திரிக்காய், பீன்ஸு இதெல்லாமே வீட்டில் சூப்பராக வளரும், கண்டிப்பாக வளருங்க, சரியா? கீரையெல்லாம் கடையில் 20 ரூபா 30 ரூபா கொடுத்து ஒரு கட்டு வாங்குறத விட கொஞ்சமாக ஒரு சின்ன இடத்துல நம்ம முளைக்க விட்டாலே அது கடகடான்னு வளருங்க. அப்படி வைங்க. அதே மாதிரி இப்போ உங்களுக்கு கடை அரிசி தான் பிடிக்கும், ரேஷன் அரிசி வந்து பிடிக்காது அப்படின்னா எங்கள் ஊரில் என்ன பண்ணுவாங்கன்னா, ரேஷன் அரிசியை வாங்கி நிறைய பேர் விலைக்கு கொடுத்துருவாங்க, 10 ரூபா 15 ரூபா அப்படின்னு ஒரு கிலோ. அப்போது அந்த மாதிரி நீங்கள் விலைக்கு கொடுத்துட்டு அதில் ஒரு 5 கிலோ கடை அரிசி வாங்கிக்கலாம். ஏன்னா ஒரு 20 கிலோ ரேஷன் அரிசி கொடுத்தா நமக்கு 300 ரூபா கிடைக்குதுன்னு வைங்களேன். அந்த 300 ரூபாய்க்கு 5 கிலோ கடை அரிசி வாங்கலாம். இது வந்து நமக்கு தேவையில்லாத ஒன்று தான். ரேஷன் அரிசி நல்லா கழுவி பொங்கினாலே நம்மளால் சாப்பிட முடியும். ஓவராக கடன் இருக்குது அப்படின்னா அந்த டைமில் வந்து நம்ம ரேஷனில் கிடைக்கக்கூடிய எந்த பொருளையுமே அடுத்த வீலுக்கு இலவசமாக கொடுக்கவே கூடாது. அதை வச்சே நம்ம வந்து வீட்டிலேயே கோதுமை திரித்து சப்பாத்தி பூரி போட்டுக்கலாம், ரேஷன் அரிசியை வாங்கி சாப்பாட்டுக்கு பொங்கலாம் அப்படின்னு நம்ம கிச்சனுக்கு தேவையான பாதி பொருள் வந்து ரேஷனில் கிடைக்குது அப்படிங்கும்போது அதை வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது, சரியா? இது எல்லாமே கடையில் போய் நீங்கள் பாருங்கள், அரிசி, பருப்பு, பாமாயில் எல்லாத்துக்கும் மாதம் அதே ஒரு 1500 ஆயிரும். ஆனால் ரேஷன் கடைக்கு ஒரு மொத்தத்தில் 300 ரூபா கொண்டு போனால் எவ்வளோ 10-15 நாளைக்கு தேவையான பொருள் அவ்வளோத்தையும் வாங்கிட்டு வரலாம். எவ்வளோ லாபம் பார்த்தீங்களா? அப்படிங்கும்போது நம்ம வந்து இதை தான் மெயின்டைன் பண்ணணும். அடுத்த வீட்டுக்காரவங்க பிரியாணி அரிசி திங்காங்க, அதே மாதிரி தான் நானும் வாங்குவேன் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் முன்னேறவே முடியாது. கடைசியாக ஒரே ஒரு குட்டி அட்வைஸ் மட்டும் சொல்லட்டுமா, கோவப்படாதீங்க. இப்போ நமக்கு கடன் அதிகமாக இருக்குது அப்படின்னா அதிகமாக இருக்கக்கூடிய நேரத்துலேயும் நம்ம பிள்ளைங்களுக்கு எப்படியாவது ஒரு படிப்பு மட்டும் கொடுத்துறணுங்க. படிப்பை கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க லைஃப்பை அவங்க பார்த்துருவாங்க. அதுக்காக பக்கத்து வீட்டுக்காரி அவ பிள்ளை இங்கிலீஷ் மீடியத்தில் சேர்த்துருக்கா, நானும் என் பிள்ளை வேனில் தான் போயிட்டு வரணும் அப்படின்னு நினச்சி நம்மளும் நிறைய ஃபீஸ் கட்டி இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்க வச்சோன்னுங்களா, கடன் எடுத்து மட்டும் படிக்க வைக்கக்கூடாது. கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்த்து விடுங்க, நல்லா படிப்பு சொல்லி கொடுக்காங்க. சரியா? கண்டிப்பாக நம்ம படிக்காத படிப்பை நம்ம பிள்ளைங்க படிக்கணும். அதை வந்து எந்த மாதிரி ஃப்ரீயாக அதுவும் தரமாக படிப்பை சொல்லி கொடுக்காங்களோ அங்கே போய் சேர்த்து விடுங்க. படிக்கிற பிள்ளை எங்கே இருந்தாலும் படிக்கும். சரி, அது இங்கிலீஷ் மீடியமா தமிழ் மீடியமா அப்படின்லாம் கிடையாது. நம்மெல்லாம் என்ன அந்த காலத்தில் நிறையாவா படிச்சுட்டு வந்தோம்? அப்படி இல்லைல்ல, கவர்மெண்ட் ஸ்கூல்லேயே சூப்பராக சொல்லி கொடுக்காங்க. சரியா? இன்றைக்கி வந்து நம்ம வீடியோ இவ்வளோ தான். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் லைக் போட்டு போங்க. நாளைக்கு பார்க்கலாம். டாட்டா, பாய்.